வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சமீபத்தில் நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவன் கூட சொன்னான், இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு. அவன் இயேசுவை ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்கு முன்னாடி ஜோசியம் ரொம்ப நல்லா ரொம்ப அதில் ஆராய்ச்சி பண்ணி நிறைய படித்து ஜாதகம்லாம் பார்க்குறதுக்கான கற்றுக்கிட்ட ஒரு என் நண்பன் அவன். அவன் பேர் மது. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் இதெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவன் இதை பற்றி ஒரு வீடியோ போடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் சொன்னேன், சரி நானும் போடுறேன் நீயும் போடு. ஏன்னா ஜோசியத்தை இன்றைக்கி நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்களே, பரிகாரம் ஜோசியம் அப்படின்னு, அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டால் என்ன தப்பு அப்படின்னு அவன் கேட்டான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் எதுவும் வந்து எந்த மதத்தையோ எந்த ஜாதியோ இல்லை எந்த டினாமினேஷனையோ இல்லை மற்றவங்களோட நம்பிக்கையோ அதெல்லாம் டச் பண்ண போகிறதில்ல. ஏன்னா இந்த ஜோசியம் ஜாதகன்றது ஹிந்துக்களுக்கு மட்டுமோ இல்லை இந்தியாவுக்கு மட்டுமோ சொந்தமான விஷயமோ தமிழ்நாடுக்கு மட்டும் சொந்தமான விஷயம் கிடையாது. ஜோசியம் ஜாதகம் அஸ்ட்ராலஜி அப்படின்றது உலகம் பூரா இருக்குது. எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து ஏன்ஷியன்ட் ஈஜிப்ட்லேருந்து கிரீஸ் நாடுலேருந்து ரோம்லேருந்து இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது வந்து எல்லா எல்லா உலகம் ஃபுல்லாக பரவன ஒரு விஷயம். பல விதமான ஜோசியங்கள், ஃபேஸ் ரீடிங்குன்னுவாங்க, ஜாதகம் பார்க்கறது, நட்சத்திரங்களை பார்க்கறது. இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து சன் சைன் மூன் சைன் அப்படின்னு ஃபாரின்லாம் மூன் சைன்னு பிரிப்பாங்க, ஜோடியாக் சைன் அப்படின்வாங்க. இப்போ நம்ம எப்படி எல்லா ராசிகளுக்கு நம்ம சொல்கிறோம்னா மீன ராசி, கடக ராசி, கன்னி ராசி அப்படிலாம் சொல்கிற மாதிரி இங்கிலீஷில் வந்து கேன்சரியன்னு, லிப்ரா, லியோ இப்படி எல்லாமே. ஸோ இது வந்து ஹிந்து கிட்ட சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. ஜோசியம் ஜாதகம் என்பது யூனிவர்சல். நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னா கிளி ஜோசியம் பார்க்குறவங்களும் இருக்காங்க. நீங்கள் ஃபாரினில் போனீங்கன்னா வந்து இந்த டேரட் கார்டு வாங்க, கார்டு போட்டு பார்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த ஸ்பிரிட்ஸை கூப்பிட்டு பேசுகிறவங்க, ஆவிங்க கூட பேசுகிறவங்க நம்ம ஊர்லேயும் இருக்கிறாங்க, அந்த ஊர்லேயும் இருக்கிறாங்க, உலகம் பூரா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாடி ஜோசியம், ஏடு ஜோசியம், இப்படி எல்லாமே சொல்லிட்டு போகலாம். இப்போ யூஸ்வலாக நம்ம வீடியோ பண்ணும்போது என்ன சொல்லுவோம், ஜோசியெல்லாம் கிடையாது, ஜோசியெல்லாம் பொய். நான் ஜோசியம் கிடையாது ஜோசியம் பொய்ன்னுலாம் சொல்லவே இல்லை. ஜோசியம் இருக்குது, ஜாதகம் இருக்குது, அந்த நட்சத்திரத்தை பார்த்து கணக்கு போடுறது இருக்குது, எல்லாமே உலகம் பூரா இருக்குது. ஆனால் அதை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்.
அது ஏன் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்னா அதுக்கான ரீசனை நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணும் போது தான் அதுக்கு நான் அத்தாரிட்டி கொடுக்குறேன், அதுக்கு நான் பவர் கொடுக்குறேன். அதை நான் ஃபாலோ பண்ண போகிறது கிடையாது. நான் இயேசுவை தெரியறதுக்கு முன்னாடி அதில் நான் ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்த ஆள் தான். ஆனால் இப்போ அதை நான் டோட்டலாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நான் எப்போ அதை ஃபாலோ பண்ணுறது இல்லையோ அப்போ அதுக்கு என் மேலே எந்த இம்பேக்ட்டும் கிடையாது, அது என்னை ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான காரணம், ஜோசியம் ஜாதகம் பைபிள்லேயே இருக்குது. பைபிள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோசியம் வந்து ஜாதகம்லாம் எல்லாமே வந்து நீங்கள் வந்து உள்ளே இருக்கும். ஆனால் அதை பார்க்கக்கூடாது அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. இயேசு சொன்னதை நம்ம மாற மாட்டோம், மீறவும் மாட்டோம். ஸோ இயேசு சொன்னபடி அதை நம்ம பார்க்கறது கிடையாது. அது உண்மையா பொய்யான்னு கேட்டிங்கன்னா அதை நான் பொய்ன்னு சொல்லவே இல்லை. சி எல்லாத்தையும் வச்சு ஒரு மூட நம்பிக்கை பண்ணுவாங்க, எல்லாத்தையும் வச்சு சம்பாதிப்பாங்க. அது எல்லா மதத்துலையும் இருக்குது, எல்லா ஜாதியிலும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி, ஸ்டார் ரீடிங்கு இதெல்லாம் வந்து அது உண்மை பொய்ன்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ளேயே நான் வரல. அது உண்மையாகவே இருந்துட்டு போட்டோம். அது உண்மையாக இருந்தாலும் அதை நான் ஃபாலோ பண்ண போவதில்லை. இப்போ நீங்கள் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் கெட்டதே இல்லை, வெறும் நல்லது மட்டும் தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? கெட்டது இருக்கலாம், கெட்ட விஷயங்கள் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். கடவுள்னு ஒன்று இருந்தால் அப்போ நம்ம சாத்தான் ஒன்று இருக்கும்ல. பட் நான் ஃபாலோ பண்ண போகிறது இல்லை. நான் கடவுளோட ரூட்டில் தான் போக போகிறேன். ஏன்னா ஜோசியமோ ஜாதகமோ நான் பார்க்குறனால அதனால நம்மளுக்கு எந்த பலனும் இல்லை, அதனால நம்மளுக்கு பாதிப்பு தான் அதிகன்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். தவிர இது எந்த மதத்தை சார்ந்த விஷயம் கிடையாது. அஸ்ட்ராலஜி, ஜோசியம் இது எல்லாமே யூனிவர்சல், எல்லா இடத்துலையும் இருக்கிற விஷயம். அது வேண்டான்றதை நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜோசியம், ஜாதகம் எல்லாமே சயின்ஸுன்றாங்க. அதை ஓகே, சோலார் சிஸ்டம்ன்றாங்க, ஓகே, என் ஃப்ரெண்ட்லாம் அது சயின்ஸ் அப்படின்றாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அது மூட நம்பிக்கை ஆகிடுது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அது வந்து அது அவசியம் இல்லைன்னு தோணுது. இப்போ என்னென்னா, இப்போ சமீபத்தில் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு உனக்கு இப்போ ஏழரை ஏழரை சனி, உனக்கு உனக்கு டைம் சரியில்லை அப்படின்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இயேசுவை நான் ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இது இந்த இருபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த ரவுண்டு வரும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு கரெக்டாக தெரியல. அப்போ எனக்கு ஒரு வாட்டி ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னை கொண்டு போய் எல்லாம் கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க, எனக்கு மொட்டை அடித்தாங்க, என்னென்னமோ பரிகாரம்லாம் பண்ணாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அந்த அதோட பாதிப்பு எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாகி நான் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதிரி மென்டலாக சிக்காகி பைத்தியம் ரேஞ்சுக்கு நான் போயிட்டேன். ஆனால் என்னோடய துரதிருஷ்டம், அப்போ எனக்கு இயேசுவை தெரியாது. அப்போ எங்கள் அம்மாவுக்கும் இயேசுவை தெரியாது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, போகாத இடம் கிடையாது, எல்லாம் வேளாங்கண்ணி சர்ச்சாக இருக்கட்டும், எந்த தர்காவாக இருக்கட்டும், எந்த கோயிலாக இருக்கட்டும், எல்லா இடத்துக்கும் போய் என்ன இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் போய் நான் கோமா ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டேன்.
எல்லா பரிகாரமும் பண்ணோம், எல்லாம் என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாமே பண்ணோம். பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஆக்சுவலாக உண்மையாக ஜோசியம் பார்க்குறவங்களுக்கு இந்த உண்மை தெரியும், பரிகாரன்றதே ஒன்று கிடையாதான். அது பேட் டைம்னா பேட் டைம் தானா, அது அப்படி தானா. அதுக்கு பரிகாரம் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்றதுக்கெலாம் வந்து இது என்ன நல்ல ஜோசியம் பார்க்குறவங்கிட்ட செக் பண்ணிக்கோங்க, பரிகாரம்ன்ற வார்த்தையே கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழித்து அதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பரிகாரம் யாருன்னா பரிகாரியான இயேசு. எப்போ நான் இயேசுக்குள்ளே வந்தனோ அப்போ எல்லாமே மாறிடுச்சு. எப்போ முதல்ல எங்கள் அம்மா இயேசு ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்க முதல் பண்ண வேலை அவங்க ஜாதகத்தை தூக்கி கிழிச்சு போட்டது. நான் எப்போ இயேசு ஏற்றுக்கிட்டேனோ நான் பண்ண முதல் வேலை என்னை ஞானஸ்தானம் எடுத்து வந்தோடனே நான் கிழிச்சு போட்டது என்னோடய ஜாதகத்தை தான். சரி, நான் அதை அவமானப்படுத்துறதுக்கு அசிங்கப்படுத்துறதுக்காக கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணதுக்கப்புறம் அது எனக்கு வேண்டாம். எனக்கு ஒரு சாய்ஸ், இயேசுவா இல்லை இந்த ஜாதகமா. ஸோ இது வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல. இது ஒரு வந்து இயேசுனாலே சாய்ஸ் தான். ஸோ நான் அந்த சாய்ஸில் நான் சூஸ் பண்ணது இயேசு. ஸோ என்ன சாய்ஸ்னால், நீ இந்த நட்சத்திரங்கள், நட்சத்திரம் தான் சொல்லுவோம் எல்லாம் நம்மளுக்கு. நீ வந்து ரேவதி நட்சத்திரமா, நீ வந்து என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்னம், இப்படி தான் நம்ம எல்லாமே சொல்லுவோம். இது நம்ம வந்து த தமிழில். இதே மாதிரி நீங்கள் ஃபாரின் போனீங்கனாலும் அப்படி தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் லியோவா சாஜிடேரியஸா நீங்கள் அப்படின்னு அவ அவங்களும் அதை நம்புகிற ஆளுங்க தான். அவங்க வந்து அந்த சன் சைனை சொல்லுவாங்க, ஜோடியாக் சைனை சொல்லுவாங்க. ஸோ இது வந்து குறிப்பிட்ட மதத்தை பற்றிலாம் நான் சொல்லவே இல்லை, ஓகேவா? ஆல் இன் அமெரிக்காவில் கூட இருக்குது, ஓகேவா? ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தான் இது. ஸோ உங்களுக்கு உங்கள் அஸ்ட்ராலஜியா, உங்கள் ஸ்டார் சைனா, உங்களோட ஜோடியாக் சைனா, இல்லை ஜீசஸா, இது இதுதான் நம்ம முடி எனக்கு ஒரு சாய்ஸ் வரும்போது அந்த ஸ்டார்ஸ் என்னை கண்ட்ரோல் பண்ண போகிறதா, அந்த ஸ்டார்ஸ் அந்த நட்சத்திரங்கள் சொல்கிறாங்க அது என்னை கண்ட்ரோல் பண்ண போதா, இல்லை அந்த ஸ்டார்ஸை படைச்சவர் என்னை கண்ட்ரோல் பண்ண போகிறாரா, அந்த ஸ்டார்ஸையே கண்ட்ரோல் பண்ணுறவர் என்னை கண்ட்ரோல் பண்ண போகிறாரா அப்படின்னு ஒரு சாய்ஸ் எடுக்கும்போது அந்த ஸ்டார்ஸை படைச்சவர் என்னோட இயேசு. ஸோ என்னோட கண்ட்ரோலு, என்னோடய வாழ்க்கையை எல்லாமே நான் இயேசுக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்போ கூட எனக்கு பேட் டைம் தான் சொல்கிறாங்க, அதை பற்றி எனக்கு துளி கூட கவலை கிடையாது. ஏன் தெரியுமா? நட்சத்திரத்தை படைச்ச, இந்த உலகத்தை படைச்ச, இந்த யூனிவர்ஸை படைச்ச அந்த பஞ்சபூதம், அந்த நீர், ஆகாயம், நெருப்பு, நிலம், காற்று, இது எல்லாத்தையும் படைச்ச என் இயேசு அவர் சூ அப்படின்னா காற்று ஸ்ட்ராம் சும்மா ஆகிடும், கடல் கொந்தளிக்கிற கடல் சும்மா ஆகிடும், நெருப்பு அமைஞ்சிரும், நெருப்பு எரினா எரியும். இந்த பூமி இது அவர் தான், அந்த ஆகாயமும் அவர் தான். அவரை மீறி என் தலையிலேருந்து ஒரு முடி கூட கீழே விழாது. அப்படி ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும்போது நான் எதுக்கு ஏழரை நாட்டு சனியோ எட்டரை நாட்டு சனியோ ஒம்பது நாட்டு சனியோ நான் ஏன் பயப்படணும்? எனக்கு இயேசு இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? நான் எந்த பரிகாரமும் நான் பண்ண போகிறதில்ல. ஏன்னா என்னோடய பரிகாரி இயேசு என் கூட இருக்கிறாரு. ஸோ எனக்கு துளி கூட பயம் கிடையாது. அதை பற்றி நான் யோசிக்கிறது கூட கிடையாது.
அதுக்கு ஒரு வேளை நான் கண்ட்ரோல் கொடுத்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு பண்ணும்போது தான் ப்ராப்ளம் வருது. அதை நான் இக்னோர் பண்ணிவிட்டு அதை நான் வந்து அது அப்படி ஒரு விஷயத்தையே நான் வந்து மதிக்கவே இல்லைன்னும் போது அது என்ன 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 பண்ண போகுது? என் இயேசுவை மீறி அது யாராக வேணா இருக்கட்டும், அது எந்த ஸ்டார் சைனாக இருக்கட்டும், எந்த ஜோடியாக் சைனாக இருக்கட்டும், அது எந்த ஜாதக இதாக இருக்கட்டும், என்ன வேணால் இருந்துட்டு போகட்டும், என் இயேசுவை தாண்டி என்னை தொட முடியாது. ஒரு வேளை நான் இயேசுக்குள்ளே இல்லைன்னா, எனக்குள்ளே இயேசு இல்லைன்னா அதுக்கு என் மேலே கண்ட்ரோல் இருக்கும். நான் இயேசுக்குள்ளே இருக்கிறேனே, அதுக்கு என் மேலே ஒரு கண்ட்ரோலும் இருக்க வாய்ப்பே கிடையாதே. என்ன நான் சொல்கிறது? இப்போது நீங்கள் யார் கண்ட்ரோலில் இருக்கீங்கன்றதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பரிகாரம் அப்படிலாம் சொல்லும் போது இந்த கல்லை போட்டுக்கோங்க, அந்த கல்லை போட்டுக்கோங்க, நீங்கள் இந்த க கிழமை இந்த கலர் ட்ரெஸ்ஸு போடுங்க, அந்த கிழமை இந்த ட்ரெஸ்ஸை போடுங்க, இதுக்கெலாம் வந்து இது உண்மையாக, இதுக்கு பவர் இருக்கா பவர் இல்லையான்ற பற்றிலாம் நான் வந்து ஆராயறதுக்காக வரவே இல்லை. ஸோ இந்த வீடியோவோட நோக்கமே ஜாதகம் இருக்கா இல்லையா, இது உண்மையா பொய்யா அப்படின்றது இல்லை. ஜாதகம் உண்மையாகவே இருந்துட்டு போட்டோம், இந்த கல்லுங்கள்லாம் இருந்துகிட்டே போட்டோம், இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் இருந்துகிட்டே போட்டோம். இது உலகம் ஃபுல்லாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இது இங்கே மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாடுக்கு அவங்களுக்கு அவங்களோட கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி அந்த ஜோசியமும் அந்த ஜாதகமும் அந்த ஹாரோஸ்கோப்பும் அவங்களோட நம்பிக்கையும் அவங்களோட மூட நம்பிக்கையும் மாறுது. ஓகேவா? ஸோ இதில் ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம்ஸ்லாம் கிடையாது, இது வந்து யூனிவர்சல் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு அந்த டைமில் வந்து என்னென்னமோ மோதிரம்லாம் போட சொன்னாங்க, நானும் போட்டேன். அந்த மோதிரம் அந்த மோதிரம் இந்த மோதிரம் எல்லாமே போட்டேன். But end of the day எனக்கு ஒரு யூஸும் கிடையாது. நான் ஹாஸ்பிட்டல் தான் இருந்தேன். அப்போ அது ஒரு பேட் ரியாக்ஷன் இருந்திருக்கு. அப்போனா ஜோசியம் ஜாதகம்லாம் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேனே, அது இருக்குது இல்லைன்றதை பற்றி இப்போ நான் டாபிக் சொல்லலையே. பட் நான் அப்போ இயேசுக்குள்ளே இல்லை. சி, நீங்கள் கிறிஸ்டியனாக இருந்தால் உங்களை ஜாதகம் அட்டாக் பண்ணாதா? யார் சொன்னா? கிறிஸ்டியனாக இருந்தால் அவங்க கூட இயேசு இருக்கிறாங்கன்றது அர்த்தமே கிடையாது. எத்தனையோ கிறிஸ்டியன்ஸ் இன்றைக்கி ஜோசியம் ஜாதகம் பார்க்குறாங்கன்றது எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு சொன்னால, இது பயங்கர காமெடி, ஆனால் ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு காமெடி. என் ஃப்ரெண்டு வந்து அவன் இயேசுக்குள்ளே வந்துட்டான். அவனோட சொந்தக்காரங்க பாஸ்டர்ஸ், சர்ச்சு நடத்துகிறாங்க. அவங்க இவங்கிட்ட போயிட்டு, என்னப்பா நீ இயேசு ஏற்றுக்கிட்டியாமே, வெரி குட் வெரி குட், பார்த்தியா நான் சொன்னேன்ல இயேசு பார் எங்கள் சர்ச்சுக்கு வா, அதுக்கு முன்னாடி எனக்கு டைம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட ஜாதகம், அந்த பாஸ்டரோட பையன் பொண்ணோட ஜாதகம்லாம் கொடுத்துருக்காரு. வா, பியூட்டிஃபுல் சாட்சிகள். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இயேசுக்கிட்ட ப்ரொடெக்ஷன் வராது. நீங்கள் பாஸ்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் பிலீவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் பேர் ஜான்சன் ஜாக்சன் இல்லை மைக்கேல் ஜாக்சன், என்ன பேர் வேணால் வச்சுக்கலாம், உங்கள் பேர் மேரி லில்லி என்ன வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து சர்ச்சுக்கு காலையில் சாயந்தரம் ரெண்டு வாட்டி போகலாம், எல்லாம் போயிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்தா பரவாயில்ல, பார்க்கலாம் பார்க்கலாம் அது பார்க்கலாம். அப்படி பார்க்குற நிறைய ஊழியக்காரங்க இருக்காங்கன்றது எனக்கு தெரியும். ஊழியக்காரங்க மட்டும் இல்லை, எத்தனையோ கிறிஸ்டியன்ஸும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு நீ முழுசாக கடுகளவு நம்பிக்கை இருந்தாலும் முழுசாக அந்த நம்பிக்கை இயேசு மேலே மட்டும்தான். இயேசு மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான். இப்போ நான் ஒரு ஹிந்துவாக இருந்து நான் இருபத்தி இருபத்தஞ்சி வருஷம் சபரிமலைக்கு போய் நான் ஜாதகம் ஜோசியெல்லாம் பார்த்து இப்போ நான் சொல்கிறேன், ஜாதகம் ஜோசியத்துக்கெலாம் பவர் இருந்துட்டு போட்டோம், ஆனால் நான் இயேசுக்குள்ளே இருக்கேன். எனக்கு இனிமேல் எந்த மோதிரம் போட மாட்டேன், எந்த பரிகாரமும் பண்ண மாட்டேன், எதையும் பண்ண மாட்டேன். நான் இயேசுவை மட்டும்தான் நம்புவேன், அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி அகெயின் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், ஜோசியம் பார்க்குறவங்க வேணால் ரீசெக் பண்ணிக்கோங்க, ஜோசியத்துக்கு பரிகாரமே கிடையாது. மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், நம்ம பரிகாரியான இயேசு மட்டும்தான் எல்லாத்துக்குமே பரிகாரம். ஜோசியம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு மனுஷனோட வாழ்க்கையை எப்படிலாம் மாற்றுதுன்னா, சி அதை வந்து சும்மா பார்க்கலாமே சயின்ஸுன்னு பார்க்க ஆரம்பித்து அதுக்குள்ளே இன்டெப்த்து போய் சில நபர்கள் வந்து சொந்த பையன் பொண்ணையே வந்து அவங்களுக்கு டைம் சரியில்லை, உங்கள் பையனால் தான் உங்களுக்கு கெட்ட நேரம், உங்கள் பொண்ணுனால் தான் உங்களுக்கு கெட்ட நேரம்னு சொல்லி பசங்களே வெறுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. ஏன் நான் யார் பேரையும் நாகரீகம் கருதி நான் நிறைய யாரோட பேரையும் நான் என்றைக்குமே யூடியூப்பில் சொல்ல மாட்டேன். அது நாகரீகம் கருதி தான், வேறு எந்த ரீசனும் கிடையாது. நம்மளுக்கு தெரியும், சில வருஷங்களுக்கு முன்னாடி ஓஹோன்னு கொடி கட்டி பறந்த ஒரு பெரிய மனுஷன், ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ்மேன், ஜோசியம் பார்த்து நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னதுக்காக இன்னொரு கல்யாணம், இன்னொரு மனைவி, இன்னொருத்தரோட மனைவி கல்யாணம் பண்ணால் தான் நீங்கள் சரியாகும்னு சொல்லி அவரை வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்க ட்ரை பண்ணி ஒரு கொலை கேஸில் மாட்டி இன்றைக்கி அவர் வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளாக ஒன்றுமே இல்லாமல் போயிட்டார். அது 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 எங்கேயோ கொண்டு போய் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திடும். காலையில் இவங்க மூஞ்சில் முழிக்காதீங்க. இல்லை, எனக்கு ஞாபகம் இருக்குது, நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் எங்கள் அப்பாவுக்கு பாம் பிளாஸ்ட் ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்போது என்னோடய சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன ப்ளேம் பண்ணாங்க, எங்கள் அப்பாவுக்கு பாம் வச்சவன் யாரோ ஒருத்தன். அது ஒரு இன்சிடென்ட் நடந்து எங்கள் அப்பாவை வந்து இயேசு அப்பா காப்பாற்றிட்டாரு. ஆனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு சில சில சொந்தக்காரங்க, டேய் ஒன் டைம் சரிலடா, உன் ஜாதகப்படி தான் உங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிருக்குன்னு என்னை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணாங்க. நான் அப்போ வந்து அஞ்சாவதோ ஆறாவதோ படிச்சுட்டு இருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஒரு மனுஷனை வந்து நான் என்னங்க பண்ண முடியும்? இப் இப்படி தான் இது இந்த இது மாதிரி பாதிக்கப்பட்ட பாருங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இதே வந்து நம்ம கிறிஸ்தவ கிறிஸ்டியன்ஸ் மத்தியில் கூட இன்றைக்கி பரவாயில்ல அப்படின்னு ஜோசியம் பார்க்குறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி இங்கிலீஷ் மேகசின்ஸு, நியூஸ் பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹாரோஸ்கோப்புக்குன்னு தனி ஒரு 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 லைன் இருக்கும். அதனால தான் சொல்கிறது, இது not only for Hindus, இது எல்லாருக்குமே, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இப்படி வந்து அதுக்குள்ளே போய் இருக்கிறவங்களா நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி வாயை திறக்காதீங்க, இன்றைக்கி நீங்கள் பேசவே பேசாதீங்க அப்படின்னா அவர் ஒரு வக்கீலாக இருக்கிறாரு. இன்றைக்கி பேசவே பேசாதீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோர்ட்டில் போய் எப்படி பேசுவார்? என்கிட்ட வந்து இன்றைக்கி நீ பேச வாயே திறக்காத, இன்றைக்கி உனக்கு டைம் சொல்ல, டே டைலாக் எப்படிடா பேசுவேன்? அப்போ நான் என்ன ஊமை படத்தில் நடிக்கிறேன்? நான் டைலாக் படத்தில் தான் நடிக்கிறேன். இன்றைக்கி வந்து விதவுட் டாக்கி போர்ஷன் ஊமை படங்கள்லாம் வந்து நைன்டீன் சிக்ஸ்டிக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சுங்க, டைலாக் பேசி ஆகணும். ஸோ இதெல்லாம் தான் சொல்கிறேன், வாயை திறக்காமல் எப்படி இருக்க முடியும்? சரி, வீண் வார்த்தை வேணாம்ன்றது நம்ம பைபிளே சொல்லும். அது என்றைக்குமே, அது இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே வாழ்நாள் பூராவே வீணாக பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, இதெல்லாம் வந்து நல்லது. இன்றைக்கி பேசாத, இன்றைக்கி பேச நாளைக்கு பேசலாமா, அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ இதை வந்து ஜோசியம் ஜாதகம் அது வந்து அதுக்கு பவர் இருக்குது, இல்லை இருந்துட்டு போட்டோம். பட் என்னோடய ஜீசஸ்க்கு தான் அதுக்கு மேலே அத்தாரிட்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது யாரை பற்றியும் நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம கிறிஸ்டியன்ஸுக்கிட்ட இன்னொரு பயங்கரமான பழக்கம் இருக்குது. ஜோசியம் ஜாதகன்றது வெறும் புக்கை மட்டும் பார்க்குறதோ கிளிகிட்ட பார்க்குறது மட்டும் கிடையாது. நம்ம ஆளுங்க இப்போ ப்ராஃபஸி அப்படின்றது ஒரு ஜாதகம் மாதிரி ஆயிடுச்சு. சி எல்லா ப்ராஃபட்ஸும் நான் தவறானவங்கன்னு சொல்ல வரல, ஆனால் முக்கால்வாசி பேர் கிளி ஜோசியம் மாதிரி அவங்க சொல்லுவாங்க, அதை தான் நம்புவாங்க இவங்க. இவங்க வந்து இயேசுவை நம்புறதை விட்டுட்டு இப்போ எப்படி வந்து சில பேர் ஜாதக புக்கை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட காட்டுவாங்க, இல்லை கையை காட்டுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, மண்டையை போய் கொண்டு போய் விடுவாங்க. எனக்கு எனக்கு தீர்க்கதரிசனம் சொல்லுங்கள், எனக்கு தீர்க்கதரிசனம் சொல்லுங்கன்னு. அது அதை தீர்க்கதரிசிகள்னு இன்றைக்கி நிறைய பேர் அந்த போர்வையில் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. எனக்கு நிறைய பேர், நான் இன்ஃபேக்ட் வந்து இயேசுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். கன்ஃபியூஸ் பண்ணி நம்மளை வந்து ஜாதகம் சொ ஜாதகம் ஜோசியன்ற பேரையே இவங்க ப்ராஃபஸின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுவும் வந்து ஜாதகம் பார்க்குற மாதிரி தான், இதுவும் ஜோசியம் பார்க்குற மாதிரி தான். இப்போ நீங்கள் பைபிளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா கூட, நீங்கள் அந்த காலத்தில் வந்து பழைய ஏற்பாடில் சவுலு போய் ஒரு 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 ஸ்பிரிட்டு சொல்கிற லேடியை கூப்பிட்டு பேசி சாமுவேலோட ஸ்பிரிட்டு, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சரி, நான் வந்து ஏன் வேர்சஸாக இல்லை அப்படி போகிறேன்னா, இது வந்து பழுத்த கிறிஸ்டியன்ஸுக்கான வீடியோ கிடையாது. இது யங்ஸ்டர்ஸ், சின்னவங்களுக்கு, பிகினர்ஸ்க்கான வீடியோ. ஓகேவா? எல்லாருக்கும் ஈஸியாக போய் புரியணும். ஸோ நான் ரொம்ப வந்து பைபிள் வேர்சஸ்லாம் சொல்லி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் சொல்கிற விஷயங்கள் பைபிள் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்படி சவுலு போய் அந்த ஸ்பிரிட்டை பார்க்கணும், அதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அமெரிக்காலாம் போனீங்கன்னா இந்த ஸ்பிரிட்ஸ் கூட பேசுகிறதுக்குன்னு ஒரு தனி ஊரே இருக்குது. அந்த அந்த ஓஜா போர்டு அது சொல்லுவாங்க, அது கூட இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. இன் அதான் நான் சொன்ன மாதிரி ஹாரோஸ்கோப்பு அஸ்ட்ராலஜின்றது வேர்ல்டு ஃபுல்லாக. இது ஒன்றும் வந்து பர்டிகுலராக வந்து ஹிந்துஸ் கிட்ட மட்டும்தான் இருக்குன்னு அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது. So many Hindus don't believe in astrology. So நான் இது குறிப்பிட்டு யாரையுமே நான் சொல்ல வரல. இந்த கிறிஸ்டியன்ஸை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பைபிள்லேயே வந்து இயேசு பிறந்திருக்காரு அப்படின்ட்டு ஒரு நட்சத்திரம் வருது. அந்த வானசாஸ்திரிகள் த்ரீ வைஸ்மென் அந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி வராங்க. ஆனால் அவங்க அந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஹெராடு கிட்ட தான் போய் சொல்கிறாங்க, அந்த ராஜா கிட்ட தான் சொல்லி அந்த அவருக்கு க்ளூவை கொடுத்ததே அவங்க அவங்க தான். இயேசுன்னு ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் அவர் போய் எல்லாத்தையும் குழந்தைங்களை கொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஓகேவா? தோ இவங்க வந்து நல்ல எண்ணத்தோட வர்ஷிப் பண்ண வந்தாலும் இதுதான் நடந்தது. இப்போ அவங்கள பார்த்தீங்கன்னா கூட அந்த ஸ்டார் அப்போ இயேசு வந்து ஒரு நட்சத்திரம் வந்துச்சு, அந்த நட்சத்திரத்தை நம்ம கொண்டுட்டு இருக்க முடியுமா? இல்லையே. அந்த நட்சத்திரம் வந்து ஒரு சைன், அவ்வளோதான், அவ்வளோதான். அது அது நட்சத்திரம், அவ்வளோதான். ஆனால் பிறந்தது இயேசு. இயேசுக்கு தான் அங்கே மரியாதை. நீங்கள் வந்து நம்ம இன்றைக்கி இப்போ இப்படி கிறிஸ்மஸுக்கு வந்து நம்ம ஒரு நட்சத்திரத்தை <laughs> வெளியே தொங்க விடுறோம். இன்றைக்கி சாண்டா கிளாஸுக்கு கொடுக்குற மரியாதை கூட இயேசுக்கு கொடுக்குறது கிடையாது. வேலண்டைன்ஸ் டே எல்லாம் சரி, அது வேறு டாபிக், அப்படி போவோம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து மற்ற விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ராஃபஸி சொல்கிறாரு, இவர் அதை சொல்கிறாரு, இவர் அதை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி மற்றதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமே தவிர இயேசுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது கிடையாது. ஸோ நீங்கள் மனுஷங்களை நம்பாதீங்க. அது யாராக வேணா இருக்கட்டும், அது ஜோசியக்காராக இருக்கட்டும், பாஸ்டராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், மனிதர்கள், மனுஷங்க, சாதா மனுஷங்க, மனுஷங்களை நம்பாதீங்க, இயேசுவை நம்புங்க. ஜாதகம் ஜோசியத்தை நம்பாதீங்க, ஜாதகத்தை நம்பாதீங்க, ஜீசஸை நம்புங்க. நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும், நீங்கள் நல்ல ஜோசியக்காரர்கிட்ட வேணால் கூட போய் நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும், அது சனி பயிற்சியாக இருக்கட்டும், அது எந்த பயிற்சியாக இருக்கட்டும், நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் ஜோசியத்துக்கு பரிகாரம் கிடையாதுன்றதை உண்மையான ஜோசியக்காரன், உண்மையாக ஜோசியம் படித்தவன், ஜோதிய ஜோத சாஸ்திரம் படித்தவங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஜோ பரிகாரமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு நான் ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கேன்ல, வெரி சிம்பிள். இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் வந்து காசு கொடுக்க தேவையில்ல, நீங்கள் அது பண்ண தேவையில்ல, இது பண்ண தேவையில்ல, அந்த கலர் ட்ரெஸ் போட தேவையில்ல, இந்த கலர் ட்ரெஸ் போட தேவையில்ல, நீங்கள் கன்வெர்ட் ஆக தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. உங்கள் இதயத்துக்குள்ளே இயேசுவை உள்ளே விட்டுட்டு உங்கள் லைஃபோட கண்ட்ரோலை அவர் கையில் கொடுத்துருங்க. உங்கள் லைஃபோட கண்ட்ரோலை அவர் கையில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவர் பார்த்துப்பார். அவர் நம்ம கூட இருக்கும்போது நம்மளை எதுவுமே பாதிக்க முடியவே முடியாது. ஸோ பரிகாரம் தேடாதீங்க, பரிகாரியான இயேசுவை தேடுங்க. அவர் கண்ட்ரோலில் நீங்கள் இருந்தீங்கன்னா அவர் உங்களை பார்த்துப்பார். இதுக்காக நீங்கள் வந்து வேறு கிறிஸ்டியன்ஸ் தான் வந்து இயேசு பார்த்துப்பார் இல்லை, கிறிஸ்டியன்ஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கிட்டு இயேசுவை உண்மையாக நேசிக்கிறவங்க, இயேசு சொன்னபடி செய்கிறவங்களுக்கு இயேசு தான் பரிகாரி. அவர் சொன்னதை செஞ்சால் போதும், உங்களுக்கு அவர் நிற்பார். அவரை தாண்டி ஒரு தூசு கூட உங்கள் மேலே படாது. You know why? Jesus loves you and I love you.